அன்பு மனசுல இடம் பிடிக்கிறது வெண்ணிலாக்கு கஷ்டமே இல்லை. ஆனா கண்மணிய வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது தான் கஷ்டம். நீயும் அன்பும் லவ் பண்ண டைம்ல அவர் உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் செஞ்சிருப்பார்ல, அத அவனுக்கு ஞாபகப்படுத்தினா அப்ப அவனுக்கு வெண்ணிலா மேல லவ் வரும்ல. அதை பாக்குற அந்த கண்மணிக்கு அன்பு மேல கோபமும் வெறுப்பும் இன்னும் ஜாஸ்தி ஆகும்ல. அன்பு உன்னை காதலிக்கும் போது உனக்கு கொடுத்த கிஃப்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? அப்படி இருந்தா அதை காமிச்சு அன்பு மனசுல பழைய காதலை ஞாபகப்படுத்தலாம். நல்லா யோசி வெண்ணிலா, கண்டிப்பா அவன் ஏதாச்சும் கொடுத்துருப்பான். அன்பு பர்த்டேக்கு நான் இங்க வந்தபோது அவர் என் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு ஒரு போட்டோ எடுத்து வச்சிருந்தாரு. அந்த போட்டோ என் போன்ல இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் அந்த போட்டோ. அண்ணி சீக்கிரம் போங்க, இத அன்போட பர்ஸ்ல வச்சிடலாம். அன்பு, உன்கிட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கேஷ் இருக்குமா? சரி, நான் ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்றேன். இல்ல இல்ல ஆன்லைன்ல வேணாம், உன்கிட்ட கேஷா இருக்கான்னு பாரு. ஏய், இந்த போட்டோவை பாரு, செமையா இருக்கு. இது எங்க எடுத்தது வெண்ணிலா? இது அன்போட பர்த்டே ஃபங்க்ஷன்ல எடுத்தது. என்னடா இது, இவன் எதுக்கு அவ கூட எடுத்த போட்டோவை இன்னும் பர்ஸ்ல வச்சிருக்கான்? மாமா எப்படி இந்த போட்டோவை பர்ஸ்ல வச்சிருப்பாரு? சான்ஸே இல்ல. என்னடா அன்பு, வெண்ணிலாவை லவ் பண்ணது உண்மைதான், ஆனா இப்ப அவ மேல லவ் இல்லைன்னு சொன்ன, அவ மேல காதல் இல்லாம அவளோட போட்டோவை பர்ஸ்ல இன்னும் வச்சிருக்க. போதும் நிறுத்துங்க. இந்த போட்டோ எப்படி என் பர்ஸ்ல வந்துச்சுன்னே தெரியல. எனக்கு பிடிக்காத ஒருத்தங்களோட போட்டோ எப்படி என் பர்ஸ்குள்ள வந்துச்சுன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன். கண்மணி நில்லு, நீ பார்த்தது இவங்க பேசுறது எதுவுமே உண்மை இல்லை. அவரு யாரை வேணாலும் லவ் பண்ணட்டும், அதை பத்தி எனக்கு என்ன கவலை. அத்தைக்கு மாத்திரை வாங்க வேண்டியது இருக்கு, நான் வண்டி எடுத்து போயிட்டு வந்துடுறேன். என்னது இது, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கண்மணி, நான் வேணா உன்னை கூட்டிட்டு போறேன் வா. அதை பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அண்ணி இருங்க, உங்களுக்கு பைக் டாக்ஸி நான் புக் பண்ணி தரேன். ஆ அண்ணி, உங்க வண்டி வந்துருச்சு பாருங்க, வாங்க ஏறுங்க.